அனைவருக்கும் வணக்கம் கடகராசிக்காரர்களுக்கு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நான்கு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரன் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார் ராசியின் ராஜ யோகாதிபதியான குருவுடன் இணைந்து லாபஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார் எனவே இந்த தருணத்தில் பணமலையில் நனைய போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையிலும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் கடகராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரன் அமர்வது நிச்சயம் மிகப்பெரிய அளவில் ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அவரது சப்தம பார்வை பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் பதிவதால் குடும்ப உறுப்பினர்களை உற்சாகப்படுத்தி அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் பூர்த்தி செய்வதோடு மட்டுமல்லாது குடும்பத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான ஒரு கட்டமைப்பில் உருவாக்கக்கூடிய யோகம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சுக அதிபதியாக திகழ்கிறாருங்க சுக்கரனினுடைய அருள் இருந்தால் வாழ்வில் சுகபோகமாக செல்வ செலவு வசதி வாய்ப்பு உள்ளிட்ட பல விஷயங்கள்ல அதிரடியான மாற்றமும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு சுக்கரன் உச்சத்திலோ அல்லது ஆட்சி பலம் பெறும்போதோ பல்வேறு வகையில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க அந்த வகையில் மே இருபதாம் தேதி முதல் ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி முடிவதற்குள் ஆட்சி பலம் பெற்று மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறார் சுக்ரன் எனவே பணமழையில் நனைய போவது உறுதி இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது பொதுவாக சுக்கரனின் ஆட்சி வீடு ரிசபம் மற்றும் துலாம் என பார்க்கப்படுகிறது இந்த இரண்டு இடங்களிலும் ஆட்சி பலம் பெற்று அதீத பலத்துடன் பாருங்க உச்ச வீடாக மீன ராசி பார்க்கப்படுகிறது உச்சம் பெற்று சஞ்சரிப்பதை விட ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் போது அனைத்து விதமான பணிகளிலும் புதிய வாய்ப்புகளையும் பண வரவு கூடிய வகையில் வருமானத்தை உயர்த்தி கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளை நிறைந்து கொடுப்பாரு அமைப்பில்தான் ஆட்சி பலம் பெற்று குருவுடனும் இணைந்து குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது மே மாதம் இருபதாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் பதினாறு பதிமூன்றாம் தேதி முடிவதற்குள் பல கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க ஏனென்றால் துவக்கத்தில் சூரியனுடனும் நான்காம் தேதிக்கு பிறகு புதனுடனும் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார் சந்திரனும் இந்த இடைப்பட்ட காலத்தில் உச்சம் பெற்று வலுவாக இப்படி சஞ்சரிப்பாருங்களுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார் பொதுவாகவே ஒரு கிரகத்துடன் இணையும் போது மாறுபட்ட பலனை கொடுப்பார் சுக்கரனுடன் இணைந்தால் சுபத்துவ பாதையில் அதீதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்கள் வாழ்வில் நிறைந்து கிடைக்கும் பல சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் தவிடுபடியாகும் அனைத்திலும் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுப்பார் பாருங்க வித்யாக்காரகரான புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கும் போது புத யோகம் மிக வலுவாக கிடைக்கும் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியனுடன் இணையும் போது ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகள் உங்களை தேடி வரும் அரசியல் சார்ந்த பணிகளிலும் அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு இதைவிட சந்திரனுடன் இணைந்து சஞ்சரிக்கும் போது நிச்சயமாக ரெண்டரை நாட்கள் பாருங்க அந்த ரெண்டரை நாட்கள் பணமலையில் நனைய போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட நிறைய சந்திர வருமானத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையிலும் திட்டமிட்ட பணிகளை தொய்வில்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுப்பார் இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவேதான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கரனால் பணமழையில் நனைய போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கிறது ஏனென்றால் சுக்கரனுடன் இணைந்து சுப கிரகங்களாக இருக்கக்கூடிய சந்திரன் குரு புதன் போன்ற அனைத்து கிரகங்களின் கூட்டணியும் இந்த தருணத்தில் மிக வலுவாக ஏற்படுகிறது இதுபோன்ற அமைப்பு கடந்த பனிரண்டு ஆண்டுகளுக்கு முன்னதாக ஏற்பட்ட ஒன்றாக பார்க்கப்படுகிறது ஆண்டுகளுக்கு பிறகு அதீதமான ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக இரண்டு நான்கு ஏழு ஐந்து ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை பாருங்க அதிலும் ஆட்சி பலம் பெறும் போது சொல்லவே வேண்டாம் நல்ல பல வாய்ப்புகளும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகும் அதே வேளையில் சுக்கரன் அஷ்டமத்திலோ இருக்கும் போது சில தடைகள் இருக்கும் ஜென்மத்தில் இருந்தாலும் கூட பெரிய அளவிற்கு பாதிப்பு இடங்களிலும் அந்த இடத்திற்கு ஏற்றவாறு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவராக இருக்கிறாருங்க சுக்ரன் இது மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை விருச்சகராசியின் மீது செலுத்துகிறார் எனவே பல அதிரடியான மாற்றங்கள் உருவாகக்கூடிய யோகம் உண்டு ஏனென்றால் புதனை பொறுத்த வரைக்கும் நட்பு கிரகமாக சுக்கரன் இருக்கிறார் அதேபோன்று சனி ராகு கேதுவிற்கும் நட்பு கிரகமாக இருக்கிறாருக்கு சமகிரகமாக செவ்வாயும் குருவும் இருக்கின்றன ஆனால் குருவின் பார்வையில் சுக்ரனை பகை கிரகமாக பார்க்கிறார் செவ்வாய் சமகிரகமாக பார்க்கிறார் இருப்பினும் பார்வையில் பகை கிரகம் என்றால் அது நிச்சயமாக சூரியனும் சந்திரனும் தான் பார்க்கப்படுகின்றன சூரியனையும் சந்திரனையும் பகை கிரகமாக சுக்கரன் பார்த்தாலும் கூட சந்திரன் சுக்ரனை சமகிரகமாக பார்க்கிறார் இது மிகப்பெரிய மாறுபட்ட பார்வையாக இருக்கிறது எனவேதான் சூரியன் இணையும் போது மிக பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன் இது மட்டுமல்லாது தனித்து இருப்பதை விட கிரகங்களின் சேர்க்கையால் மிக பெரிய மாறுதல் உருவாகும் என்பதற்கு உதாரணமாக ஒரு கதையை எடுத்துக் கொள்ளலாம் ஒரு பேருந்து ஒரு மலைப்பகுதியில் சென்று கொண்டிருக்கிறது அந்த மலைப்பகுதியில் சென்று கொண்டிருக்கும் போது புயல் காற்று இடியுடன் கூடிய மழை பெய்ய ஆரம்பிக்கிறது பயங்கரமாக இடி சதம் வினை புழக்கக்கூடிய அளவிற்கு அந்த பேருந்தை தாக்கக்கூடிய வகையில் வந்து கொண்டிருக்கிறது இதை பார்த்த அனைவரும் அந்த பேருந்தில் இருப்பவர்கள் அனைவருமே பயத்தில் ஆழ்ந்து போகிறார்கள் அப்படி ஆழ்ந்து போகும்போது அந்த பேருந்தில் இருக்கக்கூடிய சில நபர்கள் இன்று நாம் மறிக்க வேண்டிய ஒரு சூழல் உள்ளது போல தெரிகிறது என்று சொல்கின்றனர் ஆனால் அதற்கு மற்ற வேறு சில நபர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால் இந்த பேருந்தில் யாரோ ஒருவர் மறிக்க வேண்டும் அதற்காக இந்த பேருந்து முழுவதையும் தீப்பதற்காக இடி நம்மளை துரத்தி கொண்டிருக்கிறது எனவே அவற்றில் தவிர்க்க வேண்டும் என்றால் பேருட்டுவொருவராக உள்ள அந்த மரத்தை போய் தொட்டுவிட்டு வந்து பேருந்தில் ஏறிக்கொள்ளலாம் அந்த மரத்தை போய் தொடங்க வேளையில் இடி அவரைதான் தாக்க வேண்டும் என்றால் அவரை தாக்கி இறந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படட்டும் மற்றவர்கள் உயிருடன் பிழைத்துக் கொள்ளலாம் என்ற ஒரு ஆலோசனையை ஒரு நபர்கள் வழங்குகின்றனர் ஆனால் இதை ஏற்காமல் நாம் தனித்து செல்வதை விட ஒருவர் தீர்த்தியாகம் செய்வதை விட நாம் கூட்டாக இருந்தால் நமக்கு நன்மை கிடைக்கும் நிச்சயமாக எந்த பாதிப்பும் வராது என்று ஒரு நபர் சொல்கிறார் ஆனால் அவருடைய பேச்சை யாருமே கேட்கவில்லை அவர்களுடைய திட்டத்தை செயல்படுத்த ஆரம்பிக்கின்றனர் ஒருவர் முதலில் இறங்கி சென்று பேருந்து தொலைவிற்கு சற்று தூரம் சென்று அருகாமையில் உள்ள ஒரு மரத்தை தொட்டு நிற்கிறார் இடிமின்னல் அவரை தாக்கவில்லை அங்கிருந்து வேகமாக ஒடியாந்து பேருந்தில் ஏறி கொள்கிறார் அப்பாடா நான் உயிர் பிழைத்தேன் என்னை இடி ஒன்றும் செய்யவில்லை என்று திருமூச்சு விடுகிறார் இதைத் தொடர்ந்து மற்ற பயணிகளும் ஒருவர் பின் ஒருவராக இறங்கி செல்கின்றனர் பெரும்பாலும் அனைவரும் சென்று வந்ததற்கு பிறகு நாம் தனித்து இருப்பதை கூட்டாக இருந்தால் நமக்கு நன்மை கிடைக்கும் என்ற நபர் மட்டும் இன்னும் செல்லவே இல்லை அவர் மட்டும்தான் இன்னும் அந்த மரத்தின் அருகாமையில் செல்லாமல் பேருந்தில் இருக்கிறார் உடனே அந்த பேருந்தில் இருந்த அனைவருமே நீ ஒருவன் சாக வேண்டும் என்பதற்காக எங்கள் அனைவரையும் சாகடிக்க திட்டமிட்டுள்ளாயா என்று சொல்லி பேருந்தில் இருந்து இறக்கிவிட்டு நீ போய் மரத்தை வா என்று சொல்லி அவரும் இதில் உடன்பாடு இல்லாமல் அந்த மரத்தை நோக்கி செல்கிறார் அந்த மரத்தின் மீது கையை வைக்கிறார் கை வைக்கும் போது இடியானது தாக்குகிறது விழுந்த சத்தத்தில் கண் மூடுகிறார் கண் மூடி கண்ணை திறந்து பார்க்கும்போது அந்த இடியானது பேருந்தின் மீது விழுந்து பேருந்தில் மின்சாரம் பாய்ந்து அனைவருமே அங்கு இறந்து போகின்றனர் மடிந்து போகின்றனர் அப்போதுதான் ஒரு மிக பெரிய உண்மை தெரிய வருகிறது இந்த ஒரு நபருக்காக அங்கு இருந்த அனைவருடைய உயிரும் காப்பாற்றப்பட்டு இருக்கிறது இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்வில் நாம் செய்த ஏதோ ஒரு நன்மையும் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல இன்னல்களை விலக்கிவிடக்கூடிய ஒன்றாக அமைகிறது அதே போன்றுதான் சுக்கரன் தனித்து இருப்பதை விட குரு தனித்து இருப்பதை விட கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய இணைவு உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதும் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது அவைதான் சுக்கரனுடன் இணையக்கூடிய பல கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக பணவரவு அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கும் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும் போது குரு முழுமையாக ரிசபராசியில் சஞ்சரிக்கப் போகிறார் சனி ஆட்சி பலம் பெற்று கும்பராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார் ராகு மீனராசியில் முழுவதாக இந்த சுக்கர பயிற்சி காலகட்டத்தில் சஞ்சரிக்கப் போகிறார் கேது கன்னிராசியில் சஞ்சரிக்கப் போகிறார் செவ்வாயை பொறுத்தவரைக்கும் மீனராசியில் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையும் அதற்கு பிறகு ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான மேசராசியில் வீற்றப் போகிறார் சந்திரன் பல்வேறு இடங்களில் சஞ்சரிக்கப் போகிறார் புதன் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து சுக்கரனுடன் இணைந்தும் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிறகு தனது சொந்த ராசியான மீனராசியில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க இப்படி பல கிரகநிலைகள் பலம் பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது அதாவது மீனராசியில் புதன் ஆட்சி பலம் பெறுகிறார் மேசராசியில் செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறார் அதேவேளையில் சந்திரனும் கடகராசி பலம் பெறுகிறார் ஏற்கனவே வலுவாக தனி பகவானும் ஆட்சி பலம் பெற்று இப்படி பல கிரக நிலைகள் ஆட்சி பலம் பெறுவதால் உறுதி பொருளாதார வாய்ப்புகள் உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் நிச்சயமாக நடைபெறும் சுக்கரனின் அமைப்பு இப்படி இருக்க மற்ற பல விஷயங்கள்ல எப்பேற்பற்ற மாறுதல் ஏற்படுகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது கடகராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் ராசியின் ராஜயோகாதிபதியான குருவுடன் இணைந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் சுக்கிரன் எனவே இந்த தருணத்தில் லாபஸ்தானத்தில் மறந்திருக்கும் வேளையில் ஆசையின் அதிபதியும் அவருடன் இணைந்து உச்சம் பெறும்போது பெரிய அளவில் பொருளாதார ரீதியான வரவு உயரக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் தொழில் சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு லாபத்தின் காரணமாக சொந்தமாக அசையும் அசையா அசையாசத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைக்கிறது அஷ்டமஸ்தானத்தில் சனி இருந்தாலும் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் சுக்கரனும் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உத்தியோக ரீதியாக மிக சிறப்பான நல்ல மாறுதல் இந்த தருணத்தில் கிடைக்கும் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உட்பட பல நல்ல செய்திகளை இந்த பெறுவதற்கான யோகம் மிகவும் வலுவாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும் குடும்பத்திற்கு குந்தகம் விளைவித்தவர்கள் உங்களை விட்டு விலகுவார்கள் எனவே குடும்பத்தில் மகிழ்ச்சி பிறப்பதோடு பல நல்ல மாறுதல் சந்திக்கக்கூடிய யோகம் உண்டு ஆடம்பர செலவுகள் அதிகரித்தாலும் கூட முதலீடுகளாக மாறுவதற்கான யோகம் உண்டு பழைய ஆபரணங்களை கொடுத்துவிட்டு புதிய ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகமும் இந்த தருணத்தில் உண்டு புதிய ஒப்பந்தங்கள் தொழில்துறை ரீதியாக மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகத்தை சுக்கரன் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க பல்வேறு வகையில் சந்தித்து வந்த ரீதியான பணிகளும் விலகுகிறது தடைகள் விலகி முன்னேற்றம் நிறைந்து போகிறது தொழில் துறையிலும் உண்டு பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு மற்றும் சுக்கரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் ரெட்டிப்பு லாபமும் பணவரவு அதிகரிப்பதற்கான யோகமும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு விவசாயம் சார்ந்த பணிகளில் மிக விரைவில் விவசாயத்துறையின் துறையின் அதிபதியான செவ்வாயும் ஆட்சி பலம் பெற போகிறார் எனவே பல அதிரடியான மாற்றங்கள் விவசாய துறையில் உண்டு கல்வியிலும் நல்ல முன்னேற்றம் சிறப்பாக கிடைக்கும் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கடகராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கடகராசிக்காரர்களுக்கு சுவிச்சமும் பண வரவும் அதிகமாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு